வணக்கத்துடன் PRD தங்கம் வலைதள செய்திச் சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். இன்று ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு நகரத்தில் மாவட்ட பார்வை இழப்பு தடுப்புச் சங்கம், அகர்வால் கண் மருத்துவமனை, அருட்ஜோதி அறக்கட்டளை ஆற்காடு இணைந்து இலவச கண் பரிசோதனை முகாம், கண் புரை நீக்குதல் முகாம் நடைபெற்றது. இது இடம் ராமலிங்கம் சுவாமி மடம், கலவை ரோடு, ஆற்காடு. இந்த முகாமின் சிறப்பு கண் சம்பந்தமான அனைத்து பரிசோதனைகளும் செய்யப்பட்டு அதற்கேற்ற மருந்துகள், மாத்திரைகள் வழங்கப்பட்டன. தொடர்ந்து இந்த முகாமை ஏற்பாடு செய்து 10 ஆண்டு காலமாக தொடர்ந்து நடத்தி வரக்கூடிய ஆற்காடு நகரத்தைச் சேர்ந்த கவிஞர் மா.சோதி அவர்கள் தொடர்ந்து இந்த பணியில் ஈடுபட்டு வருகிறார். அவர் மேலும் சொல்லும் பொழுது, 10 ஆண்டு காலமாக இந்த சேவை செய்து வருகிறேன். சுமார் 2300 நபர்களுக்கு மேல் கண் பார்வை கொடுத்திருக்கின்றோம். அனைத்தும் இலவசமாக அழைத்துச் செல்வது, உணவு, தங்குமிடம் போன்ற அனைத்தும் இலவசமாக நாங்கள் செய்து வருகிறோம். மேலும் வருகின்ற சங்கதிகள் இது போன்ற சமூக பணியில் அடுத்தடுத்த தலைமுறைக்கு செய்ய வேண்டும் என்று கவிஞர் மா.சோதி அவர்கள் தெரிவித்தார்கள். செய்திக்காக ஈஸ்வரன்.